வணக்கம். உங்களோட வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல உங்களுக்குன்னு ஒரு தன்மானமும் திமிரும் கண்டிப்பா தேவை. அதுவும் தனித்துவமானதா இருக்கணுங்க. திமிரு அப்படின்னா யாரையும் எதிர்த்து பேசுறது கிடையாதுங்க. வாழ்க்கையில யார நம்பியும் நான் கிடையாது, என்னால எனக்கு முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தான் உங்களுடைய திமிரை மத்தவங்க முன்னால காட்டும். சோ நான் சொல்ற திமிரு வந்து மத்தவங்களை எதிர்த்து பேசுறதோ அடுத்தவங்களை அவமரியாதை பண்றதோ கிடையாதுங்க. வாழ்க்கையில யாரோட தைரியமும் யாரையும் நம்பி நான் கிடையாது அப்படிங்கறத சொல்லாம நீங்க நிரூபிக்கிறது தான் உங்களுக்கான திமிரு. அது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கணும். யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அதை விட்டு கொடுக்காத ஒரு மனப்பக்குவமும் உங்களுக்கு இருக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை ஏறி மிதிச்சுட்டு அசால்ட்டா போயிட்டே இருப்பாங்க. சோ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இங்க உங்களுக்கு குடும்ப சுமை இருக்கு, பிள்ளைங்களை பாத்துக்கணும், வீட்டை பாத்துக்கணும்னு ஏகப்பட்ட சுமைகளை பார்த்து ரொம்ப சோர்ந்து போய் ஒரு நிமிஷம் உட்கார்றீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகத்தையே சுமக்கக்கூடிய பூமி உங்களோட காலடியில இருக்கு அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. நமக்கு வந்திருக்கிறதுலாம் சுமை கிடையாது, அது ஒரு சவால் அப்படிங்கறத நீங்க எடுத்துக்கோங்க. கண்டிப்பா வாழ்க்கை உங்களை மிகப்பெரிய இடத்துக்கு உயர்த்தும் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க காயங்கள் நம்ம மனசுல உருவாகிறதுக்கு கத்திலாம் தேவையில்லைங்க. நம்மள மதிக்காத வார்த்தைகள், புரிதல் இல்லாத வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அது போதும் உங்களை வலிக்க வலிக்க நின்னு கொல்றதுக்கு. சோ முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும் சரி, நல்ல வார்த்தைகளை பேசுங்க, யாரையும் காயப்படுத்தாத வார்த்தைகளை பேசுங்க. இங்க ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா தயவு செஞ்சு சொல்றேன், உண்மையா வெறுதுருங்க. பொய்யா நடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, பொய்யா என்னைக்குமே நேசிக்காதீங்க. கடைசியில அது உங்களை ரொம்ப பெரிய காயத்தையும் வலியையும் ஏற்படுத்திடும். இங்க உங்களை நிராகரிப்பாங்க ஒரு சில இடங்கள்லாம். அந்த இடத்துல உங்களை நிராகரிச்சவங்களை நீங்க நிராகரிச்சுட்டு வந்துருங்க. அவங்க வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கு காத்திருக்கணும். அப்படிப்பட்ட நிலைய நீங்க உருவாக்கணும். சோ அப்படிப்பட்ட நிலைமையை உருவாக்கணும் அப்படின்னா நீங்க ஒண்ணுமே பண்ண தேவையில்ல. வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்னு உங்களுக்காக நீங்க உழைச்சு உங்களுக்காக நீங்க பாடுபட்டீங்கன்னாவே போதுங்க. அடுத்தவங்க உங்களுக்காக பேசுறதுக்கு வந்து காத்திருக்கக்கூடிய நிலைமை கண்டிப்பா வருங்க. சோ இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியும் கூட. சோ அதே மாதிரி நம்மள ஒருத்தர் மதிக்கல, என்ன பிடிக்கல அவங்களுக்கு, அவங்க வந்து என்ன நிராகரிச்சுட்டு போறாங்க, சுத்தமா மதிக்கவே இல்லை அப்படிங்கறதெல்லாம் மிகப்பெரிய முட்டாள்தனம். நம்மளோட மதிப்பு அவங்களுக்கு தெரியல அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. சோ யாராவது உங்களை நிராகரிச்சுட்டு போறாங்க அப்படின்னா உங்களை பத்தி என்ன, என்னை பத்தி என்ன அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கறத உங்க மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு நகர்ந்து வந்துருங்க. அது யார்கிட்டயாவது போயிட்டு நான்லாம் யார் தெரியுமா அப்படின்லாம் தேவையில்லாத பேசாதீங்க.
சோ உங்களுக்கு தெரியும் நீங்க யாருங்கிறத. அது எல்லார்கிட்டயும் ப்ரூஃப் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. சோ உங்களை மதிக்காத போறாங்க அப்படின்னா உங்களோட மதிப்பு அவங்களுக்கு தெரியாம போறாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சோ அதனால வருத்தப்படாம நீங்களும் நகர்ந்து வந்துறது தாங்க நல்லது. இங்க எல்லார்கிட்டையுமே ஒரு சில நேரங்கள்ல உண்மையா இருக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. நீங்க ஊமையா இருந்தாலே போதுங்க. சில இடங்கள்ல ஜெயிக்கிறதுக்கும் பல இடங்கள்ல அவமானப்படாம உங்களோட சுயமரியாதையை நீங்க காப்பாத்திக்கிறதுக்கும் நிறைய இடத்துல அமைதியா ஊமையா இருந்துட்டீங்கன்னாவே போதுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு வராதுங்க. இது முகமா இல்ல முகமுடியா அப்படின்னு தெரியாமலே வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நிறைய மனுஷங்களோட. ஏன்னா இன்னைக்கு இது இந்த காலம் இருக்கு பாத்தீங்களா, இது கலிகாலம். நம்ம கிட்டயே நல்லவங்க மாதிரி பேசுவாங்க, நமக்காகவே அவங்க இருக்கிற மாதிரியும் பேசுவாங்க. ஆனா நம்மளை பத்தியே அடுத்தவங்க கிட்ட நம்ம பின்னால போய் பேசக்கூடிய உலகம் இது. சோ இந்த உலகத்துல எல்லாரும் நல்லவங்க அப்படின்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. உங்க மேல உண்மையான பாசமா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட மட்டும் உங்களோட பர்சனல் விஷயங்களா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு சொல்றேன், எல்லார்கிட்டயும் எல்லாத்தையும் சொல்லணும்னு நினைக்காதீங்க. கடைசியில அது உங்களுக்கே பிரச்சனையா வந்து முடிஞ்சிடும். யோசிச்சு பாருங்க. இந்த வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அது நமக்கு கத்து கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாடம் என்ன தெரியுமா? வெறுத்தவங்களை தேடாதீங்க, விரும்பினவங்களை என்னைக்குமே வெறுத்துறாதீங்க. ஏன்னா மறுபடி நீங்களே தேடி போனாலும் அப்படிப்பட்ட உறவு உங்களுக்கு கிடைக்கிறது மிகப்பெரிய கஷ்டம். சோ அதனால என்னைக்குமே உங்க மேல அன்பா இருக்கிற உறவை ஒரு நாளும் வெறுத்து ஒதுக்கிடாதீங்க. ஏன்னா எத்தனை பேரு நம்மள சாப்பிட்டியான்னு கேக்குறதுக்கு கூட ஆள் இல்லாம இன்னைக்கு எத்தனை பேர் தெரியுமா ஏங்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில உங்களுக்காக இருக்கக்கூடிய உறவுகளை பத்திரமா புடிச்சு வச்சுக்கோங்க. உங்களுடைய மனைவி போன் பண்ணி சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா அது ஒரு அன்பினுடைய வெளிப்பாடு. உங்களுடைய கணவன் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு போன் பண்ணி சாப்பிட்டியாமான்னு கேட்டாங்க அப்படின்னா அது ஒரு பாசத்தினுடைய வெளிப்பாடு. இவங்களுக்கு வேற வேலையே இல்லையா, எப்ப பார்த்தாலும் போன் பண்ணி நை நைன்னு பேசிட்டே இருக்காங்க அப்படின்லாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லாம இங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில ஒரு அளவுக்கு நம்ம விட்டு கொடுக்கலாம், ஆனா வாழ்க்கையவே விட்டு கொடுக்கறதா தயவு செஞ்சு மாத்திக்காதீங்க. எல்லா விஷயத்தையும் நீங்க விட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்காக கடைசி வரைக்கும் நீங்க வாழவே முடியாதுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.